அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்று சிவனுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், எப்பேற்பட்ட கடனும் உடனடியாக தீரும், பணவரவும் அதிகரிக்குங்க. அப்பேற்பட்ட ஒரு சூட்சமமான ஒரு பதிகத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திங்கட்கிழமை அன்று பொதுவாக நாம சிவனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாள்ல நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சிவனை பிரார்த்தனை பண்ணி தாங்க நாம இந்த பதிகத்தை வந்து பாராயணம் பண்ணணும். நம்மள இன்றைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை பெரும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துட்டு இருக்குது. நம்ம எதையுமே ஆசைப்பட்டு கடன் வாங்குறது கிடையாது. பெரும்பாலானோர் தவிர்க்க முடியாத ஒரு காரணத்திற்காக தான் நம்ம கடன் வாங்குவோம். நம்ம என்ன பண்ணுவோம், கடனை வாங்கினா இதை வாங்கி அப்படியே கொடுத்துடலாம், இல்லை இந்த பணம் இருக்குது, இது வந்த உடனேவும் நம்ம இவர்கிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம கடன் வாங்கியிருப்போம். அப்படி வாங்கிய கடனை எல்லாராலையும் அவ்வளவு ஈஸியா அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியுதா அப்படின்னு கேட்டா அது நிறைய பேரால முடியல. ஒரு பக்கம் கடன் வாங்கினதை கொடுப்பதற்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் இப்ப பெரும்பாலானோருக்கு வந்துட்டு இருக்குது. ஃபோன் கடை, ஃபோன் டியூ போய்கிட்டு இருக்கோம், ஃபோன் லோன் போகும், பைக் லோன் போகும். இது மாதிரி அவரவர்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு பொருளை ஒன்று இஎம்ஐல வாங்கி போட்டுட்டு அதை திருப்பி கட்ட முடியாம கஷ்டப்படுவோம். ஒன்று ஹவுஸ் லோன் வாங்கியிருப்போம், இல்லை மருத்துவ செலவுக்காக யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருப்போம். இப்படி ஏதோ ஒரு வகையில எல்லாரும் அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு க கடன் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ இந்த கடன் பிரச்சனை வந்து முற்றிலுமா தீரணும். இனிமே கடன் வாங்கக்கூடாது, இனிமே கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுக்கு அமையக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா சிவனை நினைத்து நீங்க சொல்லக்கூடிய இந்த பதிகம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு சுவாமி படத்துக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு தரையில அப்படியே அமராமல் கீழே ஒரு விரிப்பை விரிச்சு உட்கார்ந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வேற எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். கண்டிப்பா அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது இந்த பதிகம். நம்மளுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, எங்க அப்பா வாங்கிய கடன் நான் வந்து திருப்பி என்னால கூட அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாம அசலுக்கு மேல நாங்க வட்டி கட்டிக்கிட்டு தாம்மா இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், எங்களால அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்கவே முடியல அப்படின்னு நாள்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பா இதை வந்து ஒரு ஏழு திங்கட்கிழமை, பதினோரு திங்கட்கிழமை அப்படின்னு நீங்க தொடர்ந்து ஒரு முதல் வாரம் நீங்க அதை ஆரம்பிக்கும் பொழுது எத்தனை வாரம் நீங்க செய்ய போறீங்க அப்படிங்கிறத க ஒரு தீர்மானம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரணும்னு சிவனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் இந்த சிவபெருமான் தான். அப்போ அவரை நினைத்து சொல்லக்கூடிய இந்த மந்திரமும் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரம் இல்லைங்க, எந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை நீங்க வீட்டுல உச்சரித்தாலும் அந்த மந்திரத்திற்குண்டான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த மந்திர வழிபாடுகள். கண்டிப்பா இதை வந்து நீங்க எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நம்மள பல பேருக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்குது. இது கடன் பிரச்சனை தீர்ப்பதோடு நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கும். நம்ம கடனை எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? பணம் அதிகமா நம்மளுக்கு வந்தாதானே நம்ம வாங்கிய கடனை கொடுக்க முடியும். அப்ப பணத்தை அதிகரித்து கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு மந்திரம் தான் இது. இப்ப அந்த பதிகம் உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இதுதாங்க. இத வந்து நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், நூத்தி எட்டு முறை சொல்லலாம். காலையில எங்களுக்கு அவ்வளவு நேரமெல்லாம் கிடையாதுமா, மாலை நேரத்துல சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். எது உங்களுக்கு வசதியா வாய்ப்பா இருக்குதோ அந்த நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. காலையில சொல்றீங்க அப்படின்னா தொடர்ந்து காலையில சொல்லுங்க, மாலையில சொல்றீங்க அப்படின்னா தொடர்ந்து மாலை நேரத்துல சொல்லுங்க. ஏதாவது ஒரு நேரத்தை தொடர்ந்து நீங்க வந்து பின்பற்றிக்கிட்டே வரணுங்க. இதை வந்து ஒரு ஏழு வாரம், பதினோரு வாரம், ஒன்பது வாரம் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். இல்ல தினமும் நாங்க சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோமா அப்படின்னாலும் பரவாயில்ல, சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா இதுல எந்த ஒரு பண விரயமோ பொருள் விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. குளிச்சுட்டு வந்து இந்த மந்திரத்தை நீங்க சிவபெருமானை நினைச்சு சொல்லணும். எப்படி சொல்லணும்? இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதொழுவேன் கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை பிடரியில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமா ரீதொன் எமக்கில்லையேல் அதுவோ உன் தின் தின்னருள் ஆவடுதுறையரணே அப்படின்னு இந்த மந்திரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லணும். இந்த பதிகத்தை ஒவ்வொரு முறையும் நீங்க தினமும் பாராயணம் பண்ணும் பொழுது காலை மாலை இருவேளையும் சொல்ல முடியும்னா தாராளமா சொல்லுங்க. இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். இல்லம்மா எங்களுக்கு அவ்வளவெல்லாம் நேரம் கிடையாது, நாங்க காலையில வேலைக்கு ரொம்ப அவசரமா கிளம்பிட்டு இருப்போம், அந்த நேரத்துல இதை உட்கார்ந்து எங்களுக்கு எங்களால ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வந்து டைம் ஒதுக்க முடியாதுங்கிறவங்க ஒரு முறையாவது சொல்லுங்க.
காலையில திங்கட்கிழமை எழுந்திருச்சு சிவபெருமானை நினைத்து குளித்து விட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். சுத்தபத்தமா இருக்கும்போது மட்டும்தாங்க சொல்லணும். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னாலும் சொல்லக்கூடாது. அது மாதிரி சுத்தபத்தமா இருக்கும் பொழுது நீங்க, அதனாலதான் நான் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க இப்ப இது இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக சாப்பிடலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா நீங்க திரும்ப மாலை நேரத்திலையும் நான் சொல்றேன் அப்படின்னா கண்டிப்பா அசைவம் சாப்பிடக்கூடாது. அந்த மந்திரத்தை நீங்க சொல்லி முடித்த பிறகு வேண்டுமானால் நீங்க அசைவம் சாப்பிட்டு கொள்ளலாம். ரொம்பவே சக்தி வாய்ந்ததுங்க. இதை வந்து நீங்க ஒரு ரெண்டு மூணு வாரம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ஆஹ் ஒரு ரெண்டு வாரம் நீங்க சொன்னதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இந்தாப்பா வட்டியோட அசல் அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் வச்சுக்கோ, அடுத்த முறை வட்டி கொடுக்கும்போது மீதி பணத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த பணம் வந்து அந்த கடனை அடைப்பதற்கு உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த மந்திரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதோடு இனிமேல் கடன் பிரச்சனை வராமலும் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வராமலும் தடுக்கும். அந்த அளவுக்கு பண வரவும் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கிவிடும். எங்க பண பற்றாக்குறை இருக்குதோ அங்கதான் அந்த கடன் பிரச்சனை வரும். பணம் தாராளமாக நம்மளுக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா நம்ம தேவைக்கு பணம் வந்துகிட்டு இருக்குங்கிறப்ப நம்ம வெளியில போய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வராது. அப்ப பண வரவு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த பதிகத்தை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க சொல்லுங்க. தினந்தோறும் சொல்ல முடியும் எங்களால் அப்படிங்கிறவங்க தினந்தோறும் சொல்லுங்கள். சிவனின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.